சிவாய மகாபெரிவா துடிகளே சரணம். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். நம்முடைய மைண்ட்ஸ் பேர் நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள், கோடான கொடி நன்றிகள். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஃபோர்த் டே, நம்மளுடைய கிராட்டிடியூட் பயிற்சியுடைய ஃபோர்த் டே பார்க்க போகிறோம். இன்றைக்கி என்ன ஒரு முக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹெல்த்தை பற்றினது தான் இன்றைக்கி நமக்கு. நீங்கள் 3 நாள் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கீங்க, 3 நாள் எழுதுறீங்க, 3 நாள் நீங்கள் நன்றி உணர்வை ஃபீல் பண்ணுறீங்க, சொல்கிறீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் என்ன மாற்றங்கள் வந்துச்சு, வாழ்க்கையில் இல்லைன்னாலும் மைண்டில் உங்களுக்கு என்ன மாற்றங்கள் வந்துச்சு, உங்கள் வேர்ட்ஸில் எப்படிலாம் சேஞ்சஸ் வருது, உங்கள் திங்கிங்கில் எப்படிலாம் சேஞ்சஸ் வருது அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்டில் போடுங்க. நானும் தெரிஞ்சுக்குவேன், மற்றவங்களும் அதை பார்க்குறவங்களும் தெரிஞ்சுக்குவாங்க. அப்போ அவங்களுக்கும் அது மோட்டிவேஷனாக இருக்கும். இன்றைக்கி நம்ம ஃபோர்த்து டே என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஹெல்த், ஆரோக்கியம். ஆரோக்கியத்துக்கு நம்ம எப்படிலாம் நன்றி சொல்கிறது அப்படிங்கிறது தான். ஆரோக்கியம் அப்படிங்கிறத நம்ம சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும் அப்படிங்கிறத நம்ம கலோக்கியலாக அழகாக ஒரு ப்ராவர்பில் சொல்லிட்டு போயிட்டாங்க. ஆத்தர் என்ன ப்ராவர்ப் கொடுக்குறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இத்தாலிய பழமொழி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஸ்டார்ட் பண்ணும்போதே, சிறந்த ஆரோக்கியத்தை அனுபவிக்கின்ற ஒருவன்தான் செல்வந்தன், அது அவனுக்கு தெரிந்திருக்காத போது கூட அப்படின்னு சொல்கிறார். அவனுக்கு நம்ம செல்வந்தன்னு தெரியலைன்னாலும் நல்ல ஆரோக்கியமாக இருக்கான் அப்படின்னா அவன்தான் செல்வந்தன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இத்தாலிய பழமொழி சொல்லுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஆத்தர் இன்னொருத்தருடைய கொட்டேஷனை கொடுக்குறாரு. என்ன கொடுக்குறாரு அப்படின்னா, அதாவது ஜான் ஹென்ரியுடையது, அவங்களும் ஒரு ரைட்டர் தான். நன்றியுணர்வு என்பது ஒரு நோய் தடுப்பு மருந்து. எவ்வளோ அழகாக சொல்லியிருக்காரு பாருங்க. ஒரு நச்சு எதிர்ப்பு பொருள், ஒரு கிருமி நாசினி. நீ வெளியில் போய் பொருளெல்லாம் தேடவே வேணாம், மெடிசினே நீ எடுக்க வேணாம். கிராட்டிடியூடு சொல்ல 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 உன்னுடைய நோய்கள் எல்லாம் பறந்துவிடும். நீ உன்னை சரி பண்ணிக்கிற மாதிரி தான் உன்னை கடவுள் வந்து படைச்சிருக்காரு. ஆனால் நீ ஒன்றை நம்புறதில்லை, நீ நன்றியும் சொல்கிறதில்ல, உன் பார்ட்ஸுக்கே நீ நன்றி சொல்கிறதில்ல, ஆனால் வெளியில் இருக்கிற மெடிசனுக்கு நீ வந்து நன்றி சொல்கிற அப்படிங்கிறத இன்டைரக்டாக கொடுக்குறார். சரிங்களா? நீ கிருமி நாசினின்னு வெளியில் போய் தேடுற, மருந்து நீ வெளியில் போய் தேடுற, ஆனால் உன்கிட்டயே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த ஆத்தர் சொல்கிறார். இன்னொரு ஒரு கொட்டேஷன் கொடுத்துருக்காங்க. யாரிடம், அதாவது ஆரோக்கியத்தை குறித்து சொல்கிறார், நன்றியுணர்வு இருக்கிறதோ அவருக்கு அதிகமாக கொடுக்கப்படும், அவருக்கு அபரிமிதம் உண்டாகும். யாரிடம் நன்றியுணர்வு இல்லையோ அவர் வசம் ஏற்கனவே உள்ளதும் எடுத்துக்கொள்ளப்படும். யார்கிட்ட ஆரோக்கியம் இருக்கோ அவங்கள்ட்ட நன்றி உணர்வு இருந்துச்சுன்னா மேலும் மேலும் ஆரோக்கியத்தை கொடுப்பாங்களாம். நன்றி உணர்வு இல்லைன்னா இருக்கிறதையும் எடுத்துக்கொள்வாங்களாம் யூனிவர்ஸ். அப்போது நம்மக்கிட்ட இந்த கிராட்டிடியூட் அப்படிங்கிறது இருக்கணும்.
நீங்கள் ஒவ்வொரு பார்ட்ஸுக்கும் இப்போ நான் நல்ல ஆரோக்கியமாக இருப்பதற்கு நன்றி நன்றி நன்றின்னு நான் சொல்கிறேன், சரிங்களா? அப்போ என் கண்கள் நன்றாக இருக்கிறது, என் கண்கள் நன்றாக பார்க்கிறது, என்னுடைய மூக்கு நன்றாக சுவாசிக்கிறது, என் வாய் நல்லா இருக்கு, என் பற்கள் அதனுடைய வேலையை அழகாக செய்கிறது, என் கைகள் அழகாக செய்கிறது அதனுடைய வேலையை, நன்றி நன்றின்னு சொல்லுங்கள். கால்கள் அழகாக நடக்கிறது, நல்ல ஆரோக்கியமாக இருக்கிறது. நம்மளுடைய ஒவ்வொரு பார்ட்டையுமே நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து கொடுத்து நம்ம நன்றி நன்றின்னு சொல்ல சொல்ல அது அவ்வளோ அழகாக மாறுமா, வசீகரமாக இருக்குமா. அவ்வளோ ஒரு பார்த்த உடனே அடுத்தவங்களை வந்து அட்ராக்ட் பண்ணுற அளவுக்கு நம்ம வந்து எனர்ஜெட்டிக்காக மாறிடுவோமா. நம்மளே எனக்கு முடியல, எனக்கு சரியில்லை, எனக்கு வராது இப்படியே நம்ம சொல்லிட்டு இருந்தோம், எனக்கு பிடிக்காது இப்படியே நம்ம சொல்லிட்டு இருந்தோம் அப்படின்னா நம்மக்கிட்ட வந்து அந்த எனர்ஜியே இருக்காதான். அப்போது நம்ம சொல்லக்கூடிய வார்த்தைகள் எல்லாமே நான் நல்லா இருக்கேன், நான் வந்து என்னுடைய வேலைகள் எல்லாம் என்னால் நல்லா செஞ்சுக்க முடியுது, நான் நல்லா சாப்பிட்றேன், நான் நல்லா தூங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நன்றி நன்றின்னு சொல்லணும். அப்போது ஆட்டோமேட்டிக்காக நம்ம நல்லா இருக்க ஆரம்பிப்போம். நான் நல்லா இல்லை, நான் நல்லா இல்லை, எதுக்கு எடுத்தாலும் எனக்கு உடம்பு சரியில்லை, எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு இருந்தோம் அப்படின்னா நம்ம அப்படியே தான் ஆவோம். அப்போ எதை தேர்ந்தெடுத்துக்கணும் அப்படிங்கிறத நம்ம தான் முடிவு செய்யணும், சரிங்களா? ஓகே, இப்போ நம்ம நன்றி உணர்வு எழுதுறதுக்கு வருவோம். நான் நல்ல ஆரோக்கியமாக இருப்பதற்கு நன்றி நம்ம எழுதுகிறோம் அப்படின்னா நீங்கள் எல்லாத்தையும் சொல்லணும், எல்லாத்தையும் நீங்கள் எழுதணுங்கிறது இல்லை, ஆனால் எல்லாத்தையும் மனசுக்குள்ளார சொல்ல ஆரம்பிக்கணும். முதல்ல என் கண்களுக்கு நன்றி, என் மூக்குக்கு நன்றி, என் காதுக்கு நன்றி, என் வாய்க்கு நன்றி, என் கைகளுக்கு நன்றி, என் கால்களுக்கு நன்றி. ஏன் இதுக்கெல்லாம் நன்றி சொல்லணும்? கண்ணு பார்க்கணும், பார்க்கலன்னா கஷ்டம் இல்லைங்களா? எந்த வேலையும் நம்மளால செய்ய முடியாது. மூக்கு சுவாசிக்கணும், அதை நினச்சி தான் நம்ம நன்றியை சொல்லணும். நம்ம நன்றியை சொல்கிறோம் அப்படின்னா இதனால் எனக்கு இந்த வேலைகள் எல்லாம் நடக்கிறது அப்படின்னு நம்ம கம்யூனிகேட் பண்ணிக்கிறோம், சரிங்களா? இப்போ நம்ம ஆத்தர் என்ன செய்கிறார் இந்த செயல்முறை பயிற்சிக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இதுக்கு முன்னாடி 3 நாள் செஞ்சுட்டு வரீங்க இல்லைங்களா, அதெல்லாம் அப்படியே கண்டினியூ பண்ணணும். ஃபோர்த் டே வரும்போது அழகாக ஒரு பேப்பர் எடுத்துக்கிறீங்க, இல்லை ஒரு அட்டை எடுத்துக்கிறீங்க, அதில் ஒரு சென்டென்ஸ் எழுதி உங்களுக்கு கண்ணில் படுற மாதிரி அந்த சென்டென்ஸ் இருந்துக்கிட்டே இருக்கணும். என்ன சென்டென்ஸ்ன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஆரோக்கியம் என்னும் பரிசு என்னை ஜீவனுடன் வைத்திருக்கிறது. ஆரோக்கியம் என்னும் பரிசு என்னை ஜீவனுடன் வைத்திருக்கிறது. இதுதான் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு பேப்பர்லேயோ ஒரு அட்டையிலோ எழுதி ஒட்டிடுங்க, இல்லை நீங்கள் பர்ஸ்லேயோ இதுலேயோ வச்சுக்கோங்க. திரும்பி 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 நீங்கள் அதை பார்த்துக்கிட்டே இருக்கிறீங்க, சரிங்களா? ஒரு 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 நாளைக்கு குறைந்தது ஒரு 4லேருந்து 5 முறையாவது இந்த சென்டென்ஸை நீங்கள் திருப்பி திருப்பி சொல்கிறீங்க. இது நீங்கள் ஆரோக்கியமாக இருப்பதற்கு நன்றி அப்படின்னு இது நாள் வரைக்கும் நீங்கள் எழுதுறீங்க. அதெல்லாம் எழுதிட்டு திரும்ப நேற்று என்ன நடந்துச்சோ அதுக்கெல்லாம் நீங்கள் நன்றியை சொல்லிவிட்டு, இன்றைக்கி என்ன நடந்துச்சோ அதுக்கெல்லாம் நீங்கள் நன்றியை சொல்லிவிட்டு இந்த ஆரோக்கியத்துக்கு வரீங்க. இந்த ஆரோக்கியத்தை பற்றி எழுதுறீங்க. அப்போது உங்களுக்கு ஒவ்வொன்றா ஒவ்வொரு பாட்டிலையும் ஒவ்வொரு இதுலேயும் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் தானாக விலகுவதை உங்களால் காண முடியும். ஒன்று தானாக சரியாயிடும், இல்லை சரியாகிறதுக்குரிய வழி உங்களுக்கு ஆரோக்கியத்திற்கு தானாக கிடைக்கும். யூனிவர்ஸை நம்பி நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக யூனிவர்ஸ் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். நம்பிக்கையோடு செய்யுங்கள், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.